வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் ஆள்வினை உடைமை அந்த அதிகாரத்தில் மூன்றாவது குறள். தாளாண்மை என்னும் தகைமைக்கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு. தாளாண்மை என்னும் தகைமைக்கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு. இது பாருங்க, தாளாண்மை ஒன்று, வேளாண்மை ஒன்று, தகைமை தங்கிற்று. இந்த வார்த்தைக்குள்ள நமக்கு வந்து பொருள் தெரியணும். தாளாண்மை அப்படிங்கிறது வந்து முயற்சி, வேளாண்மை அப்படிங்கிறது வந்து மற்றவர்களுக்கு வந்து ஒரு உபகாரம் செய்கிறது, சரிங்களா? தகைமை அப்படின்றது ஒரு உயர்ந்த குணம், தங்கிற்று அப்படிங்கிறது நிலை பெற்று நிற்கிறது. இப்போ பொருள் பார்ப்போம். தாளாண்மை என்னும் தகைமைக்கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு. முயற்சி அப்படின்னு சொல்லப்படுகின்ற தகைமைக்கண் உயர்ந்த குணத்தின் கண் நிலை பெற்றது. எது நிலை பெற்றது? எல்லோருக்கும் உபகாரம் செய்தல் என்னும் செருக்கு அப்படின்றதுக்கு இங்கே அவர் எழுதுகிற பொருள் வந்து மேம்பாடு அல்லது பெருமிதம் அப்படின்னு எழுதுகிறார். ஆக நாம் வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு உபகாரம் செய்யணும்னு நினைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாருக்கும் நிறைய பேருக்கு வந்து உண்மையாலுமே ஆசை இருக்கும், என்ன நிறைய வந்து உதவி செய்யணும், கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து உதவி செய்யணும், அவங்களோட வாழ்க்கையை வந்து கொஞ்சம் மேம்படுத்தணும், அவங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு வந்து திறமை இருந்தும் வாய்ப்புகள் இருந்தும் பணம் இல்லாத காரணத்தினால் படிக்க முடியாத குழந்தைங்களை நம்ம படிக்க வைக்கணும் அப்படின்னும், இல்லை அன்றாட வந்து உணவுக்கே கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து கொஞ்சம் அன்னதானம் கொடுக்கணும் அப்படின்னு, இப்படி நிறைய வந்து ஆசைகள் வந்து நிறைய பேருக்கு வந்து இருக்கும். ஆனால் அதை செய்யணும் அப்படின்னா அதுக்கு அவங்ககிட்ட என்ன வேணும்? பொருள் வேணும். அந்த பொருள் வேணும் அப்படின்னா அதுக்கு என்ன வேணும்? முயற்சி வேணும். அப்போது அந்த முயற்சி அப்படின்ற ஒரு உயர்ந்த குணம் யார்கிட்ட இருக்கோ அவங்க கிட்ட தான் மற்றவங்களுக்கு வந்து நல்லது செய்யணும், மற்றவங்களுக்கு வந்து ஒரு உதவி செய்யணும், மற்றவங்களுக்கு தானம் செய்யணும், ஈகை செய்யணும் அப்படின்றது எல்லாமே அந்த பெருமிதம் வந்து யார் கிடைக்கும் அப்படின்னா முயற்சி பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் வந்து கிடைக்கும். இல்லைன்னா அந்த பெருமிதம் கிடைக்காது. ஏன்னா நம்ம வாழ்க்கையை நம்ம யோசனை பண்ணி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், மற்றவர்களுக்கு வந்து நன்மை செய்தது, மற்றவர்களுக்கு உதவி செய்தது, அதை நினச்சி தான் நம்ம எப்பவுமே வந்து பெருமைப்பட்டுப்போம், சந்தோஷப்பட்டுப்போம். அப்படி ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கடவுள் கொடுத்தாரு, இவங்களுக்கு உதவி பண்ணுற ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்தாரு, அது நல்ல வார்த்தைகள் சொல்கிறதா இருக்கலாம், அல்லது ஒரு நாள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கடைக்கு வந்து அழைச்சின்னு போகிறதுக்கு வந்து உதவி பண்ணுறதா இருக்கலாம், நான் சொன்ன மாதிரி ஒரு குழந்தைய படிக்க வைக்கிறதா இருக்கலாம், அல்லது ஒரு வேலை வாங்கி கொடுக்க முடிஞ்சால் நீங்கள் ஒரு தொழிலதிபராக இருந்தீங்கன்னா உங்கள் கீழே ஒருத்தருக்கு வேலை கொடுக்கலாம். இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் வந்து பண்ணலாம். அதற்கெல்லாம் நீங்கள் உங்களுடைய உடல் உழைப்பால் உயர்ந்து ஒரு இடத்தில் இருந்தால்தான் மற்றவர்களுக்கு வந்து உதவ முடியும். அப்படி இல்லை அப்படின்னா வெறும் எண்ணத்தை மட்டும்தான் வச்சிட்ருக்க முடியும். அந்த மற்றவர்களுக்கு உதவுகிறோம் அப்படின்ற அந்த பெருமிதமும் மேம்பாடும் நமக்கு வந்து வராது அப்படின்னு வந்து சொல்கிறாரு, சரிங்களா?
மற்றவங்களுக்கு வந்து அது கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா முயற்சி இல்லை. முயற்சி இல்லாதனால உங்களிடம் எதுவும் பெரிய விஷயங்கள் வந்து மற்றவங்ககிட்ட கொடுக்கறதுக்கு வந்து இருக்காது. அதனால் இந்த குறள்லேருந்து நமக்கான செய்தி என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய முயற்சியினால் முதலே நம்ம வந்து பார்த்துட்டோம், நம்மக்கிட்ட சோம்பல் வந்து மடியின்மை படித்ததுனால சோம்பலை நீக்கியாச்சு. அதுக்கு முன்னாடி ஊக்கமுடைமை படித்ததுனால மனதில் வந்து எப்பவும் ஒரு உற்சாகம் வச்சுட்டு இருக்கோம். இது இரண்டும் இருந்தாலும் அதை இரண்டையும் முயற்சி அப்படின்ற உடல் உழைப்பு அப்படின்றதில் போட்டிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் மேலே வந்து முன்னேற முடியும். அப்படி ஒரு இடத்துக்கு முன்னேறி வந்தால் மட்டும்தான் மற்றவர்களுக்கு உதவி செய்கிறோம் அப்படின்ற அந்த பெருமிதம் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? ஆக உழைப்பு ரொம்ப முக்கியம். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.